சத்தியவாணி கோ ராமலிங்கம் ஐயா அவர்களை கவிதை பாடுமாறு அழைக்கிறேன்.
கல்லா மடுத்து கடைப்பட்ட நாயகனை வல்லாளன் தென்னன் பெரும்பெரியான் பிச்சேட்டி கல்லை பிசைந்து கனியாக்கி தன் கருணை வயிறுத்து அழுத்தி வினைகடிந்த வேதியனை தில்லை நகர்ப்புக்கு சிற்றம்பலம் ஒன்னும் உள்ளும் உடையானை பாடுகின்றான் அம்மா. ஆயிரம் கரங்கள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. முத்து எம்மன் எம்மன் முத்து போடுங்க. அனைவரும் சேர்ந்து தடுத்து நின்றாலும் அலைகரம் ஓய்வதில்லை, அலை அடிப்பது ஓய்வதில்லை. இது என்ன சொல்றாங்க கமல்ஹாசன்? மனிதன் எதையோ பேசட்டுமே, உன் மனசு பார்த்துக்கோ நல்லபடினா. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. மனிதன் எதையோ பேசட்டும். ஏன் நான் சொல்ல வரேன்னா, ஒன்றுமில்லை, நான் கவிதை எழுதுகிறேன், ஞானம் இலக்கியத்திலே நான் போடுகிறேன். சிலர் பாக்குறாரு, சிலர் வந்து என்ன சொல்றாங்க, ஏன் இவருக்கெல்லாம் விமர்சனம் போடுகிறீங்கன்னு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இங்க ஆயிரம் கரங்கள் மறைத்து நின்றாலும் ஆதவன் மறைவதில்லை. ஆணையிட்டே யார் தடுத்தாலும் ஆலை அடிப்பது ஓய்வதில்லை. இதுதான் என்னுடைய சித்தாந்தம். இருக்கட்டும். என்னுடைய முதல் முதல்ல நான் இங்க இந்த சென்னைக்கு வந்ததே ஒரு அந்த காது கேட்காத ஒரு பேரு, அவர் தான் அடிச்சுன்னு வந்தார் என்ன. அங்க முதல்ல வந்த உடனே நான் இந்த இந்த இயக்கத்துல இணைஞ்சேன். இணைஞ்சு ஐயா கிட்ட நான் வந்து என்னுடைய அந்த அந்த பங்களிப்பு பணத்தை கொடுத்து நான் உடனே சேர்ந்தேன். ஞானம் தான் என்னை வெளிச்சம் காட்டியது. அந்த ஞானத்திற்கு முன்னிலை ராசபாண்டியன் ஐயா அவர்களை நான் நன்றி கூறாமல் இருந்தால் நன்றி மறந்தவனாவேன். ஆகவே அவருக்கு என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு என்னுடைய கவிதைக்கு வருகிறேன். கண் உண்டு ஐயா, கவனிக்கிறாங்க, பேசுறதுக்கு வரல. நம்ம அண்ணையா இது அங்க ஒரு கொண்டாசிலிருந்து வரேன் நானு. கண் உண்டு, காட்சி உண்டு, மாட்சி உண்டு, காலத்தின் ஆட்சி உண்டு, நீட்சி உண்டு, பெண் உண்டு, ஆண் உண்டு, பெருமை உண்டு, பேசுகிறத பேரின்பு அருமை உண்டு, எண்ணுண்டு, எழுத்துண்டு, ஏடு உண்டு, என் போல உழைத்துண்டு தேடல் உண்டு, உழைத்துண்டு தேடல் உண்டு, மண்ணுண்டு, விண்ணுண்டு, நிலவு உண்டு, மாவானம் கொடைக்காற்று உழவு உண்டு, பண்புண்டு, பண்புண்டு, அன்பு உண்டு, பெற்ற கல்வி வரத்தாலே இன்பம் உண்டு, உண்டுண்டு படுப்பதல்ல மனித வாழ்வு. என்னது? உண்டுண்டு படுப்பதல்ல மனித வாழ்வு, உன்னை நீயே அறிவது அறிவதுதான் புனித வாழ்வு. உன்னை நீயே அறிவதுதான் புனித வாழ்வு. துண்டுண்டு தொலையாத நெறியும் உண்டு, தூரத்தே நிற்காத மதியும் உண்டு, கொண்டு கண்டு சொல்லி வைத்த குறளும் உண்டு. கல்வி கற்றோர் கற்ற கண்ணே கண்ணாம் என்று. கற்றோர் என்பவர் கண்ணோடு முகத்தினுடைய கல்லாகும் ஒரு அதுவாக சொல்றோம். முகக்கண்ணின் பேரின்பம் அகத்தை நோக்கல், மாமனதே பூமனதாய் மனத்தை மனத்தை ஆக்கல், திகழ் சோதி தெய்வ நிலை தரிசனங்கள், தமிழ் ஓதி மெய்மை பெறும் கரிசனங்கள், பகட்டுக்கு சொல்லவில்லை கல்வி இல்லை, புரிந்திங்கே தெரிந்தாலே இல்லை தொல்லை, புகழ் பார்வை கவி சேர்வை கல்வி கண்ணே, புவியேற்கும் உயிரிற்கு இதுதான் முன்னே, எந்த ஊரும் சொந்த ஊரும் ஆகச் செய்யும், எழுத்தறிவில் பந்தமிகு பாசம் பெய்யும், இந்த ஊரும் நான் அறிந்த இந்த ஊரும் நான் அறிந்த ஊராயற்றும், இருந்திருந்து அவை நாட வைத்தே போற்றும், அந்த ஊரில் வந்தசிலிருந்து அந்த ஊரில் நாம் இருந்து ஓடி வந்தேன், அருந்தமிழ் கவி மலர்கள் தேடித் தந்தேன், செந்தமிழே என் தமிழே போற்றல் தூற்றல் செயலாக்கம் காண வைத்த வைத்தே தருவாய் ஆற்றல், செயலாக்கம் காண வைத்தே தருவாய் ஆற்றல். நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்கள் ஒரு நல்ல பண்பான கவிதையை தந்தார்கள். எண் என்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு என்று வள்ளுவன் சொல்வதைப் போல எண்ணும் எழுத்தும் கண் என தகும். இந்த ஔவையார் எப்பவுமே கொஞ்சம் அப்படி எடிட்டிங் தான் பண்ணுவாங்க. அறத்தாற்றின் இல்வாழ்க்கையாற்றின் புறத்தாற்றின் போய் பெறுவது எவன், அதெல்லாம் வேண்டாம், இப்படி சொல்லிடு, அறம் செய்ய விரும்பு, அதான் முடிஞ்சு போச்சு. அந்த அம்மா அப்படியே எல்லாத்தையும் கொஞ்சம் கட் பண்ணி அதே மாதிரி சொல்லியிருப்பாங்க. எண்ணென்ப எண்ணும் எழுத்தும் கண் என தகும். அதே போல இந்த கண் அப்படிங்கிற தலைப்புல கல்விக்கண் தலைப்புல ஒரு அருமையான கவிதையை கொடுத்தார்கள். அடுத்தபடியாக கவிஞர் தண்ணீர்குளம் தாசன் அவர்களை அழைக்கிறேன்.
கவியரங்க தலைமைக்கு வணக்கம். வந்திருக்கும் சான்றோர்கள் அத்தனை பேருக்கும் எனது அன்பான வணக்கம். பெற்று வளர்த்து அன்பு தாய் தந்தை பிள்ளையின் மழலையிலே மெய்மறந்து ஆனந்த கண்ணீர் சுரந்து சிறு பையினுள்ளே வாசகத்தை அடுக்கி இளம் தோளினிலே பூட்டி பள்ளிக்கு சென்று வாவென கூறிய பின்னாளில் பிள்ளை வர கண்டார் மகிழ்ந்தார் பெற்றோர் கேது. காமராசர். வறுமையில் வாழ்ந்தவர், வறுமையுடன் உறவு கொண்டவர், பொறுமையுடன் உலகில் பேர் பெற்று விளங்கியவர், உரிமையுடன் வாழ்ந்து உரிமையை பெற்று தந்தவர், திறமையுடன் பொது வாழ்வில் தனித்தடம் பதித்தவர், எளிமை ஒன்றுதான் இவரது இலக்கணமாகும். இல்லாமையை போக்குவதே இவரது குணமாகும். வலிமையோடு வாழ்வதற்கு வழிவகுத்தவர் காமராசர். கனிவோடு கடமை செய்து பேராண்மை பெற்றவர். அடிமை விலங்கை அறுத்தெறிந்திட அரணாக இருந்தவர். அனைவரும் சமம் என்று அறுதியிட்டு சொன்னவர். கல்வி கண் திறந்திடவே சோரிட்டு மகிழ்ந்தவர். கண்ணீரின்றி வாழ்ந்திட வழிகாட்டி போனவர். சுதந்திரம் வாங்கியதில் பெரும் பங்கு கொண்டவர். சுயநலம் கருதாமல் வாழ்வுதனை முடித்தவர். நாடுதான் பெரிதென்று நாடியே உழைத்தவர். நானிலம் போற்றுகின்ற நல்லதோர் தலைவர். கண்ணியம் மிக்கவராம் காமராசர் வாழ்ந்திட்டார். கண்ணியம் மிக்கவராய் காமராசர் வாழ்ந்திட்டார். கரைபடாத கரமாய் வரலாறாய் பதிந்திட்டார். அன் அண்ணல் அகிம்சையை அப்படியே ஏற்றுக்கொண்டார். அண்ணல் அகிம்சையை அப்படியே ஏற்றுக்கொண்டார். அன்பு மட்டும் நமக்களித்து அகிலம் விட்டு மறைந்தார். என்னாலும் கரங்கூப்பி அவரை நாம் தொழுதிடுவோம். ஏற்றம் தந்த காமராசரை குழந்தைகளுக்கு சொல்லிடுவோம். பாரெல்லாம் அவர் புகழை பறைசாற்றி வைத்திடுவோம். பாசமுள்ள தலைவர் தலைவனுக்கு வீர வணக்கம் செலுத்திடுவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி கவிஞர் தண்ணீர்குளம் தாசன் அவர்களுக்கு. அடுத்த கவிஞராக மதிப்பிற்குரிய ஐயா பொள்ளாச்சி சண்முகம் அவருடைய கவிதை பாட அழைக்கிறேன்.
ஞாலம் இலக்கிய இயக்கத்துடைய நிறுவனர் ஐயா முகிலியார் அவர்களுக்கும், இந்நிகழ்ச்சியின் தலைவர் கைவேந்தர் அவர்களுக்கும், இங்கே வீற்றக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்க நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். காமராசரை பற்றி தலைவர் மிக அற்புதமாக பேசினார்கள். தண்ணீர் குளந்தாசனும் நல்லதொரு கவிதையை நல்கினார்கள். நான் அப்படிப்பட்ட கவிதையெல்லாம் தர என்னோட அனுபவத்தை மட்டும் சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு அல்லது ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு காமராசர் எங்கள் ஊருக்கு வருகிறார். எங்கள் ஊரில் ஜமீன்தார்லாம் எதிர்கட்சி, காங்கிரஸ்காரர் அந்த ஊரில் இல்லை. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர். அதில் எங்கள் தலைவர் அப்பா தான் அந்த அந்த ஊருக்கு காங்கிரஸ் செயலாளராக சுதந்திரத்துக்கு முன்னால் பல ஆண்டுகளிலிருந்து எழுபத்தி மூன்றில் அவர் மறையும் வரைக்கும் அவர் தான் தலைவர். எங்கள் ஊரில் கட்டுப்பாடு அதிகம். காங்கிரஸ்காரர் வீட்டுக்கு முடிதிருத்த போகக்கூடாது, சலவை செய்ய போகக்கூடாது, கூட்டு எந்த காரணத்துக்கும் போகக்கூடாது என்றெல்லாம் கட்டுப்பாடுகள் நிறைந்த அந்த காலகட்டத்தில் சுதந்திரத்துக்கு பின்னால் தான் வெள்ளைக்காரங்கிட்ட பட்ட கஷ்டத்தை விட்டு ஜமீன்தார்கிட்ட பட்ட கஷ்டம் இருக்குது, அடக்குமுறை ரொம்ப அதிகம். கட்டுப்பாடு காரணமாக காமராஜர் வந்தவங்க ஒரு நாற்பது பேர், வெளியூர்காரர் வந்தவங்க பத்து இருபது பேர் இருப்பாங்க, உள்ளூர்காரர் பத்து பதினஞ்சு பேர் தான் போயிருப்பாங்க. அப்படி நடந்து போகிறார் ஒரு கிலோமீட்டர். அவர் முப்பது நாற்பது பேர் தான் தொடர்ந்து போகிறார்கள். நாங்கள் குழந்தைங்க, நான் பக்கத்தில் போகிறோம், அது முழங்கை வரைக்கும் கால் வரைக்கும் கை வரும். கை மெதுவாக தொட்டு பார்க்கற சிரிக்கிறாரு, கையை பிடிக்கிறோம், விரலை பிடிக்கிறோம்.
அப்புறம் நல்லாவே பிடிச்சிட்டோம். அவரும் எங்க கையை பிடிச்சி இந்த பக்கம் ஒரு ஆறு ஏழு பையங்க, அந்த பக்கம் ஒரு ஆறு ஏழு பையங்க. யோசிச்சு பாருங்க, தோல் சாதாரணமாவே இருக்கு இறங்கும். இந்த பக்கம் அந்த பக்கம் பையன் பிடிச்சி எப்படி இறங்கி இருக்கான். போலீஸ்கார் ரெண்டே ரெண்டு போலீஸ்கார். இன்னைக்கு நடங்க டிஜிபி போய் ஒரு முறை முதலமைச்சர் எங்காச்சும் போனா டிஜிபியே உட்கார வேண்டிய காலம் இது. ரெண்டே ரெண்டு போலீஸ்கார் ஆஃப் பேண்ட் போட்டு அந்த பழைய காலத்து தொப்பி அடிச்சுட்டு குச்சியை வச்சுட்டு அந்த பக்கமா போகணும் விரட்டுறான். ரெண்டே ரெண்டு போலீஸ்காரன். அவர் என்ன சொன்னாரு, நீ அப்பால போ, பிள்ளைகளை விரட்டுறேன் அப்படின்னு அவங்கள துரத்தி விட்டு போட்டு தொங்கிய தோல் தொங்கி இருக்கு அப்படியே கூட்டிட்டு போய் அணைச்சிட்டு போய் இந்த மேடையில் அப்படியே ஏத்துனார். ஏற்றி எங்களை முன்னால் உட்கார வச்சுட்டார். உட்கார்ந்து பேச அவர் மேடையில் நாங்களாம் பேசுறோம், சின்ன பையங்க தானே, செல்லமாக கையில வரல உசு உசுன்னு செல்லமாக அடக்கினார். அந்த படம் நாங்களாம் இப்படி அண்ணாந்து வாய் திறந்து பாக்குற போட்டோ எங்க ஊர்ல ஒரு வீட்டுல இருக்குது. அப்படி அந்த பெருமை அவரோட கையை பிடிச்சின்னு அந்த பெருமை எனக்கு இருக்குது. அது புண்ணியம். அந்த புண்ணிய ஆத்மாவோட கையை பிடிச்சமே. எங்க பகுதியில் பாலைவனமாக இருந்த இடத்தையெல்லாம் சோலைவனமாக ஆக்கினார் பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தினாலே. சொல்லிட்டே போலாங்க, எத்தனையோ மூணுமே நாலுமே படிச்சோம்னெல்லாம் இன்னைக்கு பணத்தை சொல்லிட்டு இருக்கிற காலத்துல அந்த மனுஷன் என்னென்ன செஞ்சார், பெற்ற தாய்க்கும் கூட சலுகை செய்யாத அந்த மனிதன், பிழைக்க தெரியாத மனிதன் இன்னைக்கு எல்லாம் சொல்லுவாங்க. அவர் தெய்வம் அப்படித்தான் சொல்லணும். அப்படிப்பட்ட அந்த புண்ணிய ஆத்மாவை தொட்டு ஒரு அரை ஒரு கிலோமீட்டர் நடந்து செய்யக்கூடிய அந்த பாக்கியம் கிடைச்சதை பெருமையாக கருதி அது என் தந்தையுடைய அவர் செய்த புண்ணியம் தான். சுதந்திரத்துக்கு முன்னால் இருந்து பல ஆண்டு காலம் அந்த அடிமைத்தனத்தில கூட நிமிர்ந்து நின்ற காரணம் தான். எனவே அப்படிப்பட்ட தலைவனை நினைந்து எனக்கு சின்ன கதை பெருசா ஒண்ணு நான் எழுதுறேன். ஒரு குழந்தைக்கு சொல்லக்கூடிய அறிவுரை போல, கற்றிடு தம்பி, கற்றிடு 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 தம்பி, கலைகள் அனைத்தையும் கற்றிடு தம்பி, நற்றமிழ் தாய்நாடு உன்னை நம்பி, நாளும் கனவு காண்பதை எண்ணி கற்றிடு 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 தம்பி, அறிவு வளர்ந்திட கற்றிடு தம்பி, ஆற்றல் பெருகிட கற்றிடு தம்பி, சிறுமை சிதைந்திட கற்றிடு தம்பி, சிந்தை தெளிந்திட கற்றிடு தம்பி, கற்றிடு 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 தம்பி, அயல்மொழி பலவும் கற்றிடு தம்பி, அறிவியல் அறிவை பெற்றிடு தம்பி, பயன்மிகு இலக்கியம் படித்திடு தம்பி, படைத்திட வேண்டும் அதுபோல் என்றெண்ணி கற்றிடு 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 தம்பி, உலக வரலாற்றை அறிந்திடு தம்பி, உவப்புடன் கணிதம் பயின்றிடு தம்பி, விலைமதிப்பில்லா ஒழுக்கம் பேணி வெற்றியை வாழ்வில் ஈட்டிடு தம்பி, கற்றவன் கையில் இவ்வையம் தம்பி, கல்லாமை மிகவும் கொடியது தம்பி, வற்றாத செல்வம் கல்வியே தம்பி, வாழ்வில் உயர்ந்திட கற்றிடு தம்பி. நன்றி, வணக்கம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கே பிளான் அப்படின்னு அறிஞர்கள் சொல்வார்கள். அது என்னன்னா மூன்று கே, கென்னடி, குருசு, காமராஜர். இவருக்கு என்ன ஒற்றுமைன்னா, கென்னடி ஒரு நலத்திட்டங்கள் போடுகிறார், அதை அப்படியே எல்லோரும் அதை பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே கே பிளான் அப்படின்னு அறுபத்தி ரெண்டுல ஒருத்தர் ஒரு நூல்ல எழுதியிருக்கிறார் என்று கூறி அடுத்து கவிஞர் நா கல்யாணராமன் அவர்கள்.
கட்சி பணிக்கு செல்ல வேண்டும். இளைஞர்கள்.
ஓகே ஓகே. அனைவருக்கும் மாலை வணக்கம். ஞாலம் இலக்கிய இயக்கத்திற்கும் கவிதை தலைமைக்கும் இங்கே வந்திருக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் முனைவர்களுக்கும் கவிஞர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் பணிவான வணக்கங்கள். எனது கவிதை கல்விக்கண். வயிறு பசித்தவனுக்கு புத்தியும் வளர்ந்திட உணவோடு சேர்த்து வாய் பேசும் புத்தகத்தை தந்தவர். வாழ்க்கையை தொடங்க தொடக்க பள்ளியும் உயர்ந்து கொண்டே செல்ல உயர்கல்வியும் கல்வி இல்லாத வீடுகளுக்கு கல்வியை வாசலுக்கே கொண்டு சென்ற கல்வி தந்தையும் அவர். ஆடைகளின் வேறுபாட்டை ஒழிக்க சீருடையில் புது சமத்துவத்தை தந்தவர். கல்வியின் தரத்தை தரமோடு இருந்திட அதை ஒரே தரமாய் தந்தவர். ஒரு மரமாய் நின்று நூறு நிழல்களை தரும் கன்றை உருவாக்கியவர். வறண்ட பூமியில் கல்வி நதியை ஓட வைத்த கண்கண்ட தெய்வம் அவர். குடிசைகளின் தலைமுறை தழைத்திட குடிசைகளின் தலைமுறை தழைத்திட பிள்ளை சொல்லி தகப்பன் கையெழுத்திட புத்தகத்தையும் குறிக்கோளையும் வித்திட்ட வித்தகர். படிக்கவில்லை, ஆனால் ஆயிரம் பேரை படிக்க வைத்தவர். திட்டங்கள் ஆயிரம் வந்தாலும் அடிப்படை கல்வி அமைப்பை மாற்றிய படிக்காத மேதை அவர். மண்ணுக்கு நீர் போல், தமிழுக்கு ழகரம் போல், கல்விக்கு என்றுமே கண் திறந்தவர் எங்கள் தன்னலமற்ற பெருந்தலைவர் காமராஜர் அவர். நன்றி.
கவிஞருக்கு நன்றி. அடுத்த கவிஞராக கவிசுரபி சுப சந்திரசேகரன் அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். காமராஜரின் மதிய உணவு திட்டம் என் கண்களை திறந்தது. காமராஜரின் மதிய உணவு திட்டம் எனக்கு கல்வியை தந்தது. காமராஜரின் அந்த மனித நேயம் எனக்கு இல்லற வாழ்வை தந்தது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். வரும் பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காமராஜரின் பிறந்த நாள் இல்லற வாழ்வில் முப்பதாம் ஆண்டை அடியெடுத்து வைக்கின்றேன். இதுவும் எனக்கு இயற்கையாய் அமைந்த திருமண நாள் தான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய அன்பை தெரிவித்து உங்களுடைய வாழ்த்தை பெற்று கவிதைக்கு வருகின்றேன்.
நன்றி நன்றி. கல்விக்கண் மனித வாழ்வின் முகவரி கல்விக்கண். புனித முனிவர்களை காண வைத்தது கல்விக்கண். நம் முகத்தை நமக்கே காட்டியது கண், அந்த கல்விக்கண். நம் மூடத்தை தெளிய வைத்தது கல்விக்கண். தள்ளி இரு என்று சொன்ன காலத்தை தள்ளி வைத்தது கல்விக்கண். எள்ளி நகைத்த கண்களுக்கு கொள்ளி வைத்தது கல்விக்கண். வீழ்ந்து கிடந்த தேசத்தை வீரியமாக்கியது கல்விக்கண். விழுந்திடாமல் மனித அறிவை தைரியமாக்கியது கல்விக்கண். அழுத கண்களுக்குள் அன்பை சுரந்தது கல்விக்கண். எழுத்தறிவுக்கே கல்விக்கண் தாயாய் பிறந்தது. அந்நிய பார்வையில் அடிவேரை அடிவேரை பிடுங்கி எறிந்தது கல்விக்கண். தன்னிகரில்லா நற்தலைவர்களை தமிழ் பூமிக்கு தந்தது கல்விக்கண். பூமிக்கு புதிய திசையை காட்டிய புரட்சி கண் தான் கல்விக்கண். சாமிக்கும் மேலாகி பூவனத்தில் சமத்துவத்தை கொண்டு வந்தது கல்விக்கண். பொதுமையை பொது உடைமையை படைத்து பொருளற்றவர்க்கு பொருளாய் வந்தது கல்விக்கண். முதுமை நிலை அடையாத கண் அது. முதுமை நிலை அடையாத கண், முடியாததை விடிய வைத்த கண் கல்விக்கண். சவக்கிடங்காய் கிடந்த மண்ணை நவக்கோலங்களாய் மாற்றிய கண். இயலாமையை இயல் ஆக்கிய கண். பய ஆமையை விரட்டிய கண். உள்ளே கிடந்த குப்பைகளை உரமாக்கிய கண். உள்ளமெனும் கண்ணுக்கே வரம் தந்த கண்தானே கல்விக்கண். ஆகட்டும் பார்க்கலாம் என சொன்னவர்க்கே அது இரையாய் வந்த கண். போகட்டும் பிள்ளைகள் என பள்ளிக்கு பொன்னாய் மின்னியது அந்த கல்விக்கண். பல கனவு கண்களுக்கு கருவான கண். புலன்களுக்கு புது இயக்கமாகி புகழை தந்தது கல்விக்கண். கல்வியால் கசடுகளை போக்குவதுதானே நன்மை. கல்வியை மனிதமாக்குவதுதானே நன்மை. இந்த இரண்டு நன்மைகளையும் அந்த கண்ணின் மூலம் நாம் பெறுவோம், வாழ்வோம். நன்றி.
நன்றி கவிஞர், நன்றி கவிஞர் சு சந்திரசேகரன் அவருக்கு. ஐயா அவர்கள் கண் என்ற சொல்லை பலமுறை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அங்க அமைப்பியல் என்ற ஒரு நூல் இருக்கிறது, அது அகத்தியர் எழுதிய நூல். அதிலே மனிதர்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வகையான கண்கள் உண்டு என்று சொல்கிறார். நாற்பத்தி ரெண்டு வகையான கண்கள்.
இப்பொழுது நாம் சொல்லுவோம், கருப்பு கண், சிகப்பு கண், நீலக்கண், ஒற்றை கண், மாறுகண், மாலைக்கண் என்றெல்லாம் சொல்லுகிறோம். இப்படி மனித நாற்பத்தி ரெண்டு வகையான கண்கள் இருப்பதாக அங்க அமைப்பியல் அதையும் நாம் பதிவு கொடுத்து விட்டோம். அதை அப்படியே எடுத்துட்டு போய் அவர்களுடைய வழக்கம் போல் பெயரை மாற்றி சாமுத்திரிகா லட்சணம் என்ற ஒரு நூலை இருக்கு படைத்திருக்கிறார், நூலை மாற்றி இருக்கிறார்கள். அதில் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு மனிதனுடைய கண்ணை பார்த்து, அவனுடைய முகத்தை பார்த்து அவனுடைய குணநலத்தை சொல்லக்கூடிய அந்த ஆற்றல் அந்த இதில் இருந்தது. தமிழர்கள் சரியாக அதை பாதுகாக்கவில்லை. கையில் கிடைத்தவர் எடுத்து அதை பா பாராட்டாக இதை பிரமாதமாக அதை செய்து விட்டார்கள். இன்று நாம் அதை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். நம்மிடமிருந்து சென்றதை நாம் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கு ஒரு சின்ன பழமொழி ஒன்று உண்டு. என்னன்னா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கேள்விப்பட்டிருப்போம். அது இந்த அங்க அமைப்புகளில் சொல்லப்பட்ட ஒன்று. ஒரு மனிதனுடைய மனம் எப்படி இருக்கிறது என்பதை அவனுடைய முகத்தை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். இப்ப ஒருவர் சொல்லுவாங்க, என்ன கோபமா இருக்கியா, என்ன மூளை விட்டா இருக்கியா, இப்படிலாம் நம்ம கேட்கிறோம். முகத்தை பார்த்தோடனே நமக்கு தெரியுது என்ற அதே போல அந்த கண் என்பது ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒவ்வொரு விதமாக மாறும். ஆகவே சுகசந்திரர்களோட நிறைய கண்களை சொன்னார்கள். என கடைசியாக கல்வி கண் என்ற ஒரு சிறப்பான அடியோடு முடித்தார்கள். ஐயா சுகசுந்தரனுக்கு நன்றி. அடுத்த கவிஞராக ஒரு மரபு கவிஞர், கட்டளை கலைத்துறை, வெண்பா எதுவாக இருந்தாலும் அதை சிறப்பாக எழுதி அதனுடைய நல்ல பொருள்களை கொடுக்கக்கூடிய ஐயா கவிஞர் செல்லையா அவர்களை கவிதை பாட அழைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். சிவனருள் வேண்டல். காலை இளம் சோலையிலே பூமலரும் வேளையிலே காசுறும்பு சூழ்ந்தாங்கே கழித்திடும் அப்பொழுதினிலே வாழை இளம் பூவி பூவதனில் வான்குருவி தான் நுழைந்தே வாரமையா மாருகத்து கட்டியினை தேன்கனியை கூழையுடை தன் அழகால் கொத்தியதை தான் உறிஞ்சி தான் உறிஞ்ச குளவயிரும் பண் பெண் பலரும் கழனியிலே நடவிடவும் மேலை மலை தானிருந்து விழி மூன்றால் காணுகின்ற மேதினியை காப்பவனே வேண்டுமாடா நின்னருளே.
கல்வியே கண் ஒரு கட்டளை கலித்துறை. அடுத்து விருத்தம். நிறைவாய் தமிழை நினைந்தே நிலைபெற கற்பதனால் உரையும் உளத்தே உடன்பண் பதுவும் பெருங்குணமும் கரைவட்டொழியும் களவும் களவும் கரை கடக்கும் வரைகொள் வினை நல்லவையும் புலமை மிகைப்படுமே. பிறவியிலே விழியின்றி இடரமைந்த பேர்களிடம் பெருமனத்தை கொண்டவனே நேசன். பிற புலன்களிலே இருந்திடுவான் ஈசன். கரவினிலே பசுவமுதை கரப்பதுவாய் ஆசானும் கற்றுனக்கே ஊட்டுவதை ஏற்பாய். அதை கழித்திடவே இவ்வுலகில் தோற்பாய். கல்வி எனும் செல்வம் அதை கற்றிடுவாய் பற்பலவாய் கற்றுணர்ந்தே அடங்குவது பெருமை. நீ கர்வம் அதை கொண்டாலோ சிறுமை. ஆனவரை கற்ற பின்பு அடங்குவதே நன்மை என அற்புதமே அற்புதமாய் சொன்னது யார் புரிவாய். அவர் அபிராம பண்டிதனார் அறிவாய். என்னதுவும் எழுத்ததுவும் கண்ணனவே சொன்னதுயர் ஏற்படவே இயம்பினரே அவ்வை. அவர் இயற்றியதோ அத்தனையும் செவ்வை. கற்பதனை கசடறவே கற்ற பின்பும் கற்ற வழி நிற்பதுதான் மாந்தர்தம் கடமை. அதை நினையாமல் இருப்பதுவோ மடமை. நீரினிலும் கரையாது நெருப்பினிலும் வேகாது நிலைக்கும் எனச் சொன்னவனும் ஒருவன். அவன் நிறை தமிழன் நாட்டில் ஒரு புலவன். செத்த பின்பும் உன் பெயரும் சிறப்புறுமே இப்புவியில் சீர்பெறவே நிற்குமடா மேன்மை. அதை செம்மையுறச் செய்வதுதான் ஆண்மை. தமிழ் கற்று பயனுண்டோ எனச் சொல்லி திரிகின்ற தரிக்கர்களை தரிக்கர்களே நம் மண்ணில் கோடி. அத்தரித்திரை ஒழி அந்த அத்தரித்திரரை ஒழித்திடுவாய் தேடி. உளமுற்றே தமிழ் கற்று புகழ் பெற்ற பேரெல்லாம் உலவிய நம் புவிதன்னை வணங்கு. நம் ஒப்பற்ற புலவர் சொற்கிணங்கு. பிற மொழியை கற்றிங்கே பேர் பெற்றும் பயனுண்டோ பெரும் பணத்தை சேர்த்ததுதான் மிச்சம். குல பெருமைக்கோர் ஒழுகின்ற எச்சம். அன்பிற்கும் பண்பிற்கும் அறிவிற்கும் செறிவிற்கும் அகிலத்தே ஒரு மொழியாம் தமிழே. அதை ஆண்மை ஆண்மையுடன் கற்றிடவோர் அமுதே. நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுடைய கவிதை எதுகை மோனை சந்தத்துடன் கட்டளை கலித்துறை அந்த சொற்கள் எல்லாம் கேட்பவரை மயக்கக்கூடிய அளவுக்கு ஐயா அவர்கள் கவிதை எழுதக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். ஐயா அவர்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு அடுத்த கவிதை.